ET Tamil அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குறது வந்து Q&A. அடுத்த கொஸ்டின் போகலாம். யூசர் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு, my both kids are studying UKG now. I am planning to invest 3 lakhs INR as lump sum SIPன்னு போடுறாரு. என்னன்னு தெரியல. Lump sum SIP for 12 years so that I can utilise that money for their higher studies. Could you please suggest one best SIP please அப்படிங்கிறாரு. ஸோ இவரோட கேள்வி ரொம்ப தெளிவாக இருக்குது. 12 வருஷம் கழித்து தான் இந்த பணம் வேணும் அப்படிங்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து என்ன சொல்வேன்னா, ஒரே ஒரு ஃபண்டு மட்டும் தான் நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஐ மீன் மிட் கேப் இண்டெக்ஸ் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மிட் கேப் இண்டெக்ஸ் 101லேருந்து 250. நீங்களாக போடுறதா இருந்ததுன்னா இந்த ஒரு பர்டிகுலர் ஃபண்டில் நீங்கள் லம்சமும் போடலாம், SIPயும் போடலாம். 12 வருஷம் சொன்னதுனால இந்த பர்டிகுலர் ஃபண்டு ஒரு நல்ல ஃபண்டு. இதில் போட்டுட்டு நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க, குழந்தைங்களோட படிப்பு, அதாவது நீங்கள் 12 வருஷம் சொல்லியிருக்கீங்க, 9th year ஆனதுலேருந்தே நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 9th year, 10th year, 11th year and 12th year, இந்த 4 வருஷமும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு சமயம் 9th இயர்லேயே நீங்கள் எதிர்பார்த்த அமௌண்ட் வந்து, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 3 lakhs போட்டிருக்கீங்க, 9th இயர்லேயே அது வந்து ஒரு 10 lakhs 11 lakhs grow ஆகிடுச்சு. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அமௌண்ட் க்ரோ ஆகிடுச்சுன்னா அப்போவே நீங்கள் வந்து வெளியில் வர்றது பெட்டர். ஏன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகுங்கிறது எனக்கு தெரியாது. ஒரு சமயம் 9th இயரில் வந்து ஒரு 7.5 lakhs 8 lakhs தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, உங்களோட டார்கெட் வந்து 10 lakhs இருக்குன்னா கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ that ஏன்னா குழந்தைங்களோட படிப்பை உங்களால் டிலே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் 10th year and 11th இயரில் ஒரு மாதிரி ஒரு ஸ்விட்ச் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவோம். அதை என்ன பண்ணலாம்னா எவ்ரி 3 months ஒரு எவ்ரி 6 months பார்த்துட்டு மார்க்கெட் PE ratio பார்த்து நீங்கள் ஸ்விட்ச் பண்ணிகிட்டே வர்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து நீங்களாக பண்ணுறதா இருந்ததுன்னா, இல்லை ஒரு சமயம் நீங்கள் ஒரு அட்வைசர் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும், நான் இப்போ சொன்ன பாயிண்ட்ஸ் வச்சு நீங்கள் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அவர்கிட்ட வந்து ஒரு 2லேருந்து 3 ஃபண்டு கூட எடுத்துக்கலாம். அதாவது 2லேருந்து 3 ஃபண்டு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்கள் ரிஸ்க் ப்ரொஃபைல் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் மட்டும் யூஸ் பண்ணுவார் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். இல்லை நீங்கள் ஒரு மாதிரி ஒரு மாடரேட்டான ஒரு இன்வெஸ்டர், அதுவும் வந்து ஒரு 12 இயர்ஸ்க்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் வெறும் மிட் கேப் மட்டுமே போதும். இல்லை நீங்கள் ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்டர், உங்களுக்கு ரிட்டர்னும் ஜாஸ்தி, உங்களால் எடுக்க முடியும், அந்த அட்வைசரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், அந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ஹெல்ப் பண்ணுவார்னா தயவு செஞ்சு நீங்கள் ஸ்மால் கேப் ஃபண்டு போங்க. ஸ்மால் கேப் ஃபண்ட் போயிட்டு அதே ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுங்கள். 9th year, 10th year, 11th year and 12th year, அந்த 4 வருஷம் மட்டும் பார்த்துக்குங்க. உங்கள் கோலை ஸ்மால் கேப் ஃபண்ட் நிறைய ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருச்சுன்னா டக்குன்னு வெளில வந்துடுங்க. கண்டிப்பாக இது வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் பிளான் வாங்குறது அதெல்லாம் வந்து it's not at all useful. இந்த மாதிரி ஒரு 12 இயர் லாங் டேர்ம் கோலுக்கு ஒரு டிசிப்ளின்டாக ஒரு SIP plus lump sum போட்டிங்கனாக்கா ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் உங்களுக்கு வரும். இப்போ அடுத்த கேள்வி போகலாம். விஜயகுமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, please give details about what is P2P lending and how to investன்னு கேட்டிருக்காரு. இந்த வீடியோ நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது வந்து ஆகஸ்ட் எண்ட் செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் ரெக்கார்ட் பண்ணுறோம். இந்த டைமில் நான் வந்து P2P lending வந்து இம்மீடியட்டாக போகிறதா இருந்ததுன்னா ஒன்லி நீங்கள் வந்து பாசிவ் லெண்டிங்கு போக முடியாது. பாசிவ் லெண்டிங் பற்றி இன்னும் வந்து ரூல்ஸ்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு வராங்க. ஆக்டிவ் லெண்டிங்காக இருந்தால் நீங்கள் போகலாம், ஆனால் உங்களுக்கு டைம் இருக்காது. ஆக்டிவ் லெண்டிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. முதல்ல P2P அப்படின்னா என்ன அர்த்தம்னா peer to peer lending. So இப்போ எப்படி வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு பணம் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு லோன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜென்ரலாக வந்து ஒரு பேங்க்கை கேட்பீங்க, இல்லைனா ஒரு பர்சனல் லோன் மாதிரி போவீங்க, இல்லைனா NBFCன்னு சொல்லுவோம், நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கார்பரேஷன் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவோம், நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவோம். அங்கே மாதிரி போய் கூட உங்களால் கடன் வாங்கி உங்களால் வந்து உங்களுடைய தேவைகள், பண தேவைகளை நீங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிப்பீங்க. ஸோ ஜென்ரலாக அந்த மாதிரி பண்ணுவீங்க. அதுக்கும் மேலே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, டெக்னாலஜி இருக்கிறதுனால அந்த மொபைல் ஃபோன் வழியாக கூட நீங்கள் உங்களால் வந்து பணத்தை வந்து லோனை வந்து உங்களால் பாரோ பண்ண முடியும். இதுக்குன்னு வந்து நிறைய ஆப்ஸ்லாம் வந்திருக்கு. இப்போ சென்னை பேஸ்ட் கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா மொனாக்ஸோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா ஃபேர் சென்ட்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி லிக்வி லோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஒரு கம்பெனி. அதே மாதிரி லெண்டன் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. இந்த மாதிரி நிறைய பியர் டு பியர் லெண்டிங் கம்பெனிஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எதுக்காக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்குது, எனக்கு ஒரு 50,000 ரூபா பணம் வேணும், இல்லைனா எனக்கு வந்து நான் வந்து என் குழந்தைய வந்து ஒரு பர்டிகுலர் கோர்ஸ் படிக்க வைக்க போகிறேன், ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் கோர்ஸ் படிக்க வைக்க போகிறேன், எனக்கு அதுக்கு ஒரு 50,000 ருபீஸ், எனக்கு ஒரு 1 lakh வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, நீங்கள் ஒரு மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய பேன் நம்பர், உங்களுடைய பப்ளிக் டொமைனில் இருக்கிற எல்லாமே, ஜிபே நம்பர், அதே மாதிரி எல்லாமே நீங்கள் கொடுத்தீங்க, ஆதார் நம்பர் எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்துட்டீங்க, ஃபேஸ்புக் ஐடி, லிங்க்டின் ப்ரொஃபைலு எல்லாமே, இன்ஸ்டா ஐடி, எல்லா ஐடியும் நீங்கள் கொடுத்துட்டீங்கனாக்கா அவங்க ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே பேக் எண்டில் கிட்டத்தட்ட ஒரு 500 டேட்டா பாயிண்ட்ஸ்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் கிரெடிட் ஸ்கோர் என்ன, இது வரைக்கும் நீங்கள் என்ன கிரெடிட் வாங்கியிருக்கீங்க, எல்லாமே இது வரைக்கும் எத்தனை லோன் வாங்கியிருக்கீங்க, எல்லாத்தையும் பேக்ரவுண்டில் செக் பண்ணிவிட்டு உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து ஒரு 650க்கு மேலே இருக்குது, 600 to 650க்கு மேலே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஹை ரிஸ்க் கஸ்டமர் இல்லை, அதே மாதிரி உங்களுக்கு ஜிபேயில் பணம் வந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் ஒரு சின்ன ஸ்மால் ட்ரேடர், உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குது, அதே மாதிரி நீங்கள் ஒரு எம்ப்ளாயி, உங்களுக்கு வந்து சேலரி ஒழுங்காக கிரெடிட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த பியர் டு பியர் லெண்டிங் வழியாக ஒரு மேக்ஸிமம் ஒரு 1-1.5 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து அந்த ஒரு 40,000 50,000 உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே கிரெடிட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ RBI வந்து இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு சின்ன ரூல்ஸ் சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் அதில் வந்து நீங்கள் 12% கூட எதிர்பார்க்க முடியும், 14% கூட உங்களால் பண்ண முடியும். ஆனால் ஆக்டிவ் லெண்டிங்னா என்னென்னா, நீங்கள் தான் வந்து யார் பாரோயர் அப்படிங்கிறத நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நான் லெண்டராக வந்து அந்த பிளாட்ஃபார்மில் ஒரு 5 lakhs போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, நான் கொடுக்குற 5 lakhs எந்த பாரோயர் கொடுக்கணும்னு நான் வந்து ஆக்டிவாக பார்க்கணுன்னா எனக்கு அதுக்கு டைம் கிடையாது. முன்னாடிலாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதுலேயும் பேசிவ் லெண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருந்தது. பேசிவ் லெண்டிங்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணிடுவீங்க, அவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருவீங்க. எனக்கு வந்து நீங்கள் எனக்கு வந்து மாதம் ஒரு 1%, அதாவது ஒரு வட்டினா 12%, எனக்கு 12% கொடுத்துருங்க, நீங்கள் அதுக்கு மேலே என்ன வேணால் பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தது.
அதை வந்து RBI வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் பியர் டு பியர் லெண்டிங் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக டைம் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படிப்பட்ட பாரோயர்ஸ் வேணும், நீங்கள் கிரெடிட் ஸ்கோர் அனலைஸ் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மட்டும்தான் நீங்கள் பியர் டு பியர் லெண்டிங் போகணும். நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வேலைக்கு இருக்கீங்க, நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இப்போதைக்கு, அதாவது செப்டம்பர் 2024 பியர் டு பியர் லெண்டிங் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.